வணக்கம் மக்களே, நான் உங்கள் சந்தோஷ், வலிமை ஐஏஎஸ் அகாடமியில இருந்து. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு question paper, group two mains question paper நம்ம கைக்கு வந்துருச்சு அப்படின்னா அதை எப்படி அப்ரோச் பண்ணணும், ஓகேங்களா? அதுல ஒரு கொஸ்டினை எப்படி சார் அந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அந்த கொஸ்டினை எப்படி அட்டன் பண்ணலாம் அப்படிங்கறத நம்ம தொடர்ந்து வீடியோஸ்ல பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்கோம் ஒவ்வொரு கொஸ்டின்ஸா, இல்லைங்களா? அப்போ இதுக்கு முன்னாடி இருந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா அந்த வீடியோஸ் எல்லாம் பாருங்க. நம்ம வலிமை ஐஏஎஸ் அகாடமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வந்துடும், சரிங்களா? இப்போ இந்த வீடியோக்குள்ள போலாம் இன்னைக்கு, சரிங்களா? நம்ம இன்னைக்கு வந்து என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வலிமை டெஸ்ட் பேட்ச் இருக்கு இல்லைங்களா, அதுல குரூப் டூ மெயின்ஸ் ரிவிஷன் டெஸ்டோட எடுத்துட்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? அதுல socio economic issues test two, சரிங்களா? அந்த டெஸ்ட் டூ வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம், ஓகேங்களா? டெஸ்ட் டூல ஒரு சிக்ஸ் மார்க் கொஸ்டின், சரிங்களா? தொடர்ந்து அதுக்கப்புறம் ஒவ்வொரு six mark, twelve mark, fifteen mark எல்லாமே பார்க்கலாம் ஒவ்வொரு வீடியோஸா. இன்னைக்கு ஒரு சிக்ஸ் மார்க் கொஸ்டினை கேட்டாங்க அப்படின்னா எப்படி எழுதணும், அதை எப்படி பயம் இல்லாம அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம், சரிங்களா? என்ன சார் கொஸ்டின்? ஃபர்ஸ்ட் இன்னைக்கு என்ன கொஸ்டின் சார் எடுத்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னா, செக்ஷன் ஏல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாத்தீங்க அப்படின்னா, மக்கள் தொகை இயக்கவியல். மக்கள் தொகை இயக்கவியல் பற்றி நீவிர் அறிவது என்ன? What do you mean by population dynamics? Population டைனமிக்ஸ்னா என்ன, அதை பத்தி நீங்கள் அறிவது என்ன அப்படின்னு கேக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு வார்த்தையை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி உங்களுக்கு, சரிங்களா? அப்போ ஜென்ரலைஸ்டா நீங்க எல்லாமே எழுதலாம் அந்த கொஸ்டின்ல, சரிங்களா? இப்போ ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்தை கேட்டாங்கன்னா தான் நமக்கு கஷ்டம். இப்போ இது வந்து ஜென்ரலைஸ்டு பாப்புலேஷன் டைனமிக்ஸ். அப்போ பாப்புலேஷன் டைனமிக்ஸை பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாமே தான் எழுத சொல்றாங்க, ஓகேங்களா? அவங்க கேட்கறத எழுத சொல்லல. பாப்புலேஷன் டைனமிக்ஸ் பத்தி உங்களுக்கு என்னென்ன தெரியுமோ அதையெல்லாம் எழுதினாலே உங்களுக்கு மார்க் வந்துடும், சரிங்களா? அழகா ஒரு சிக்ஸ் மார்க்னா எவ்வளவுங்க எழுதணும்? ஒரு சிக்ஸ் மார்க்னா நமக்கு பதினாலு வரி, ஓகேங்களா? மேக்ஸிமம் போனா சிக்ஸ்டீன் லைன்ஸ் வரைக்கும் கொடுக்கலாம் உங்களுக்கு சான்ஸ் இருந்தா, ஓகேங்களா? அவ்வளவுதான் எழுத போறோம். அப்போ பதினாலு வரைக்கும் உங்களால பாப்புலேஷன் டைனமிக்ஸ் பத்தி எழுத முடியாதா? ஈஸியா அடிச்சு நோக்கிடலாம், சரிங்களா? சரி, பாப்புலேஷன் டைனமிக்ஸ்னா என்ன சார்? பாப்புலேஷன் டைனமிக்ஸ்னா என்ன? பாப்புலேஷன் டைனமிக்ஸ் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல பாப்புலேஷன் என்னென்ன மாறுதல் அடையுது அப்படிங்கிறது தான், ஓகேங்களா? அதாவது சேஞ்சஸ் ஏற்படுது இல்லைங்களா, ஒரு ஸ்பீசிஸோட பாப்புலேஷன்ல டைமை பொறுத்து ஏற்படக்கூடிய மாற்றங்கள், சேஞ்சஸ் தான் வந்து பாப்புலேஷன் டைனமிக்ஸ் அப்படிங்கிறோம், சரிங்களா? டைனமிக்னா என்னங்க? ஸ்டாட்டிக்னா ஒரே மாதிரி இருக்கிறது, டைனமிக்னா என்ன? மாறிக்கொண்டே இருக்கிறது, இல்லைங்களா? அவ்வளவுதான், சிம்பிள். அதுலயே வார்த்தையிலேயே எல்லாமே இருக்கு இல்லையா? அப்போ அந்த டைனமிக்ஸ் தான் நம்ம பார்க்கணும், சரிங்களா? இப்போ டைனமிக்ஸ்னா என்ன? மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம், ஓகேங்களா? பாப்புலேஷன் வந்து ஒரே மாதிரி எப்போ இருக்காது இல்லைங்களா? இன்னைக்கு பத்து பேர் இருக்காங்க அப்படின்னா நாளைக்கு ஒருவர் இறக்கலாம், இல்ல பத்து பேர் பிறக்கலாம். ஓகேங்களா? என்ன வேணாலும் நடக்கலாம். சரிங்களா? ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா கூட சேஞ்ச் ஆகும் பாப்புலேஷன் இல்லைங்களா? அதனால பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை சென்சஸ் எடுக்கிறோம் அப்படின்னா ஏன்னா பாப்புலேஷன் மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒன்று, அந்த மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒண்ணு இருக்கிறதுனால தான் அது பேர் பாப்புலேஷன் டைனமிக்ஸ் அப்படின்னு சொல்றோம். அதுல வந்து எண்ணிக்கை மட்டும்தான் வருமா அப்படின்னா கிடையாது. அதுல வயதானவர்கள் அதிகமாகிற விஷயமா இருக்கட்டும், இல்ல குழந்தைகள் அதிகமாகிற விஷயமா இருக்கட்டும், இதெல்லாமே பாப்புலேஷன் டைனமிக்ஸ்குள்ள அடங்கும். சரிங்களா? அப்ப என்னென்ன ஃபேக்டர்ஸ் சார், ஃபேக்டர்ஸ் என்னென்ன அஃபெக்ட் பண்ணுது அதையும் நீங்க எழுதலாம். ஓகேங்களா? ஃபேக்டர்ஸ் அஃபெக்டிங் பாப்புலேஷன் டைனமிக்ஸ் என்ன sir? Factors affecting population dynamics, first death. ஓகேங்களா? டெத், டெத்னால குறைவு ஏற்படும். அடுத்து பர்த், அதுக்கு அடுத்தது மைக்ரேஷன். சரிங்களா? இந்த மூணுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபேக்டர்ஸ் அஃபெக்டிங் பாப்புலேஷன் டைனமிக்ஸ். சரிங்களா? அப்போ பர்த்னால அதிகமாகும் பாப்புலேஷன், டெத்துனால பாப்புலேஷன் குறையும். அதுக்கு அடுத்தது மைக்ரேஷன். மைக்ரேஷன்ல இன்வர்ட் மைக்ரேஷன், அவுட்வர்ட் மைக்ரேஷன் ரெண்டு இருக்கு. ஓகேங்களா? இமிகிரேஷன், எமிகிரேஷன் சொல்லுவோம் இல்லையா? அப்போ உள்ள வந்தாங்க அப்படின்னா பாப்புலேஷன் அதிகமாகும், வெளியே போனாங்க அப்படின்னா பாப்புலேஷன் குறையும். சரிங்களா? அப்ப இதெல்லாமே பாப்புலேஷன் டைனமிக்ஸ் அப்படிங்கிற டாபிக் குள்ள வரும். இதுல நீங்க எதை பத்தி எழுதினாலும் உங்களுக்கு ஆறு மார்க் கிடைக்கும். அதனாலதான் அவங்க தெளிவா கொடுத்திருக்காங்க கொஸ்டின்ல, what to you mean, உங்களுக்கு என்ன தெரியும், ஓகேங்களா, பற்றி நீவீர் அறிவது என்ன அப்படிங்கிறதுனால நீங்க அதை பத்தி தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே எழுதலாம். ஓகேங்களா? பதினாலு லைனுக்கு மேட்ச் பண்ணி எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா அழகா மார்க் வந்துடும். அதுக்காக என்ன வேணாலும் எழுதலாமா சார்? இல்ல, பாப்புலேஷன் டைனமிக்ஸை பத்தி என்ன வேணாலும் எழுதலாம். சரிங்களா? அவ்வளவுதான். ஈஸியா அழகா ஆறு மார்க்கு அஞ்சு மார்க் வாங்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி தொடர்ந்து இன்னும் கொஸ்டின் பேப்பர் அனாலிசிஸ் பண்ணணும், எப்படியெல்லாம் கொஸ்டின்ஸ் எழுதணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இன்னும் என்னென்ன கொஸ்டின்ஸ் வேணும், என்னென்ன டாபிக்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட்ல போடுங்க. புதுசு புதுசா எடுக்கலாம். சரிங்களா? இந்த டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கீழே வலிமை ஐஏஎஸ் அகாடமியோட நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல ப்ரொவைட் பண்ணிருக்கோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. இல்ல அப்படின்னா வலிமை ஐஏஎஸ் அகாடமி உடுமலை பிரான்ச்சுக்கு நேர்ல வாங்க, மீட் பண்ணலாம். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் சந்தோஷ்.